බලය තුන් ආකාරයකට බෙදිය යුතුයි කියලා හුඟක් දෙනෙක් යෝජනා කරනවා.
மத்திய அரசாங்கம் மாகாண மற்றும் பிரதேச சபைகளுக்கு அதிகாரங்கள் மூன்றாக பகிரப்பட வேண்டுமென பலர் தெரிவிக்கின்றனர். எனினும் அதிகாரங்களை இரண்டு தளங்களில் பகிரப்படுவதையே நாம் விரும்புகின்றோம். அதுவே செயற்பாட்டு வடிவத்திலும் சரியானதாக அமையும். பிரதேச சபைகள் மற்றும் மத்திய அரசாங்கத்திற்கு இடையில் அதிகாரங்களை பகிர்வது சரியானதாக இருக்கும். எனினும் விசேடமாக தமிழ் முஸ்லிம் மக்களின் கலாசாரத்திற்கேற்ப அவர்களின் செயற்பாடுகளை முன்னெடுக்க வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பிரதேச சபைகளுக்கூடாகவே அவர்கள் தங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய கடப்பாடு காணப்படுகின்றது. மாகாண ஆளுநருக்கு காணப்படும் அதிகாரங்களை மாகாண முதலமைச்சருக்கு வழங்கும் விடயமானது இந்த யாப்பினூடாக செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்ல. எண்பத்தெட்டாம் ஆண்டு மாகாண சபை முறைமை கொண்டுவரப்பட்ட காலத்திலிருந்து இதுவரை எந்த ஒரு ஆளுநரும் மக்களின் எண்ணங்களுக்கு எதிராக செயற்படவில்லை. இந்த ஊடக சந்திப்பில் தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் புதிய அரசியல் யாப்பில் பௌத்த மதத்திற்கு வழங்கப்பட வேண்டிய முன்னுரிமை தொடர்பிலும் கருத்து வெளியிட்டார். புதிய யாப்பினூடாக நாட்டின் ஐக்கியம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கத்தின் நிலைபேறு மிகவும் அவசியம். பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டுமென யாப்பின் ஒன்பதாம் சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் பலர் பௌத்த மதம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அரச மதமென பிழையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். பௌத்தம் அரச மதமல்ல. ஏனைய நாடுகளைப் போல் ஸ்ரீலங்கா அரசுக்கென்று ஒரு மதம் இல்லை. பௌத்த மதத்திற்கென மாத்திரம் விசேட கவனம் செலுத்தப்படுவது இல்லை. ஆகவே யாப்பின் ஒன்பதாவது சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் பௌத்த மதத்திற்கான முன்னுரிமை பேணப்பட வேண்டும். அதுவே நியாயமான விடயமும் கூட. எனினும் ஏனைய மதங்களுக்கான சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்நிலையில் ஸ்ரீலங்காவிற்கு பொருத்தமான ஆட்சி முறை தொடர்பிலும் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார். மூன்று வகையான ஆட்சி முறைமைகளே காணப்படுகின்றன. ஒன்று பூரணமான நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை. அமெரிக்காவில் அந்த ஆட்சி முறையே காணப்படுகின்றது. அடுத்தது வெஸ்ட்மினிஸ்டர் முறைமை. இதுவே இந்தியா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளில் காணப்படுகின்றது. மூன்றாவது கலப்பு முறைமை. நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தை உள்ளடக்கிய இந்த முறைமையே நம் நாட்டில் காணப்படுகின்றது. இதுவே நம் நாட்டிற்கு பொருத்தமான முறையென நான் கருதுகின்றேன். இரண்டு முறை வழங்கப்படும் மக்கள் தீர்ப்பிற்கு அமைய அதிகாரத்திற்கு வருபவர்கள் ஒன்றிணைந்து நாட்டை ஆட்சி செய்ய முடியும். ஆகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வது தொடர்பில் எமக்கு உடன்பாடு இல்லை. எனினும் அதனை செய்ய வேண்டுமாயின், பழைய அமைச்சரவை முறைமைக்கு செல்ல வேண்டுமாயின் தேர்தல் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வந்து அதனை செய்ய வேண்டும்.